இதை அரைச்சி இதை விழுதாக இப்படி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் வந்து எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம் நான் சேர்த்துருக்கேன். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை அதில் சேர்த்துடலாம். அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுக்கோங்க. கடலப்பருப்பு வந்து ஒரு ஸ்பூன் நான் கடலப்பருப்பு அதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இப்போ வெங்காயம் இதில் சேர்த்துடலாம். நான் பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துடலாம். இந்த கொரியண்டர் ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா இதுக்கு தொட்டுக்க வந்து உங்களுக்கு பச்சடி, ஆனியன் பச்சடி, இல்லைன்னா குக்கும்பர் பச்சடி, இல்லைன்னா உருளைக்கிழங்கு வறுவல், இந்த மாதிரி சைட் டிஷ்ஷாக எது வேணால் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ஈஸியாகவும் சிம்பிளாகவும் இந்த மாதிரி செஞ்சிடலாம். இப்போ இந்த கொத்தமல்லி இது அரைச்சி விழுது இருக்கு பாருங்கள், அதில் சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதில் சேர்த்துடலாம். இந்த கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா